ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. கண்டிப்பாக அவங்க மனசுபடி ஆசைப்பட்டபடி நம்ம விஜய் கூட ஒன்று சேர்ந்து வெண்பா கூட சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ பல விஷயங்கள் தாண்டி இந்த கல்யாண ஏற்பாடுகளை அவங்க அண்ணன் நல்லபடியாக தான் தங்கச்சிக்கு ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இந்த விஷயங்களை பண்ணுறாரு. ஆனால் நாகு வந்து அவங்க பாயிண்டில் குறிக்கோளாக இருக்காங்க. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும், விஜய்ன்ற பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு போனால் தான் நம்ம லைஃப் செட்டில் ஆகும் அப்படின்றதுக்காக அவங்க கடுமையாக முயற்சி பண்ணி தான் புருஷன் கூட பார்க்காம அவரை மயக்கமடைகிற வேலையை முடிக்கும் பண்ணாங்க. ஸோ இந்த நிலையில் என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னா, மணமேடைக்கு மாப்பிள்ளை ரொம்ப ஆவலாக அரவிந்த் வந்திருக்காரு. அதே மாதிரி நம்ம ஹீரோயினும் வந்து ரெண்டு பேருமே மணமேடையில் உட்காந்துருக்காங்க. ஐயர் மந்திரம் சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்க டைமிங்கில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, தாலி கட்ட போகிற மூமெண்ட்டில் நம்ம ஹீரோயின் நொற தள்ளி மயக்கம் போட்டுறாங்க. இது ஹீரோக்கு, அதாவது அரவிந்துக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு அவங்க அண்ணன் எல்லாருமே துடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அன்னபூர்ணி அச்சிச்சோ மனசில் விஜயை வச்சுக்கிட்டு இவ இந்த கல்யாணத்தை ஒத்துக்கிறப்பவே நினச்சேன், இப்படி ஒரு பாவி முடிவு எடுத்துக்கிட்டாலே இவ என்னத்தை குடிச்சு வச்சாலோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புலம்ப ஆரம்பிச்சுறாங்க. இது அரவிந்துக்கு ஷேக் ஆயிடுது. என்னது விஜயை மனசில் நினச்சாளா அப்படின்ற ஒரு பெரிய குழப்பம் அரவிந்த் மூஞ்சில் நல்லாவே தெரிஞ்சிருக்கு அப்படின்றதாங்க சொல்லணும். இன்னொரு சைடு நம்ம ஹீரோயினை எப்படியாவது ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்க குடித்ததுக்கான எஃபெக்ட் எந்த அளவுக்கு அவங்கள பாதிச்சிருக்கும் அப்படின்றது தெரில. சொல்லப்போனால் அவங்க உயிருக்கு போராடி தப்பிச்சிருக்காங்க அப்படின்றதாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் அவங்க அண்ணன் என்ன முடிவு பண்ண போகிறாங்க, தான் தங்கச்சி இப்படி பண்ணதுக்கு என்ன யோசிக்க போகிறாருன்னு தெரியல. ஆனால் இன்னொரு சைடு பார்த்தோம்னா அதே மாதிரி விஜய்க்கும் ரஜிதாவுக்கும் கல்யாண ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்துகிட்ருக்கு. அதை தடுக்கிறதுக்கு ஆள் இல்லாத நிலையில் போயிட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ நம்ம இங்கே ஹீரோயின் வந்து விஜய்க்காக நினச்சி கல்யாணத்தை நிப்பாட்டி படுத்திருக்காங்க. இவர் என்னன்னா இங்கே கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது இந்த இடத்துலன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.